போன பையனும் மஹிந்தையை தோக்கடிக்கிறதுக்கு மைத்திரிபால சிறிசேனக்கு வாக்களிச்சோம். இன்னைக்கு வந்து அதே மஹிந்த திரும்ப வந்திருக்காரு. அதனால இன்னைக்கு மஹிந்தையை தோக்கடிக்கிறது ரணிலுக்கு வாக்களிக்கணும். அப்பதான் நம்ம நிம்மதியா வாழலாம். அதனால நீங்க மைத்ரிபால சிறிசேனக்கு வாக்களிச்சு வெற்றி பெற வச்சீங்க எல்லாரும் சேர்த்து. ஆனா எனக்கு அவர் அமைச்சு போஸ்ட் கொடுத்தாரு. அந்த அமைச்சு மூலமாக 100 நாள்ல 400 வீடு கட்டியிருக்கேன் நான். அந்த 400 வீடும் கடையில்லாத வீடு, 7 பேச்சு காணியோட. அப்ப எனக்கு செய்ய முடியுமா இருந்தா மத்தவங்க செய்ய முடியாது. அதனால இந்த திட்டத்தை தொடர்ந்து செய்யறதுக்கு நீங்க எனக்கு ஆதரவு கொடுக்கணும். இன்னைக்கு மலையகத்துல பாத்தீங்கன்னா பாரை மூட சொல்றாங்களாம். அந்த பார்லாம் யாரு விடுன்னு கேட்டா இங்களோட அரசியல் எடுத்து விட்டேன், அதை மட்டும் வாய திறக்க மாட்டாங்க. எனக்குன்னா ஒரு பாரும் இல்லை. அதனால நீங்க ஒவ்வொரு பையனும் ஒவ்வொரு பொய்ய சொல்லுவாங்க, அதை நம்பாதீங்க. நீங்க இன்னைக்கு நாங்க தனியா வரல, தனியா வந்து எதுவும் சாதிக்க முடியாது. நம்ம கூட்டம் இருந்தா சாதிக்க முடியும். இன்னைக்கு அதனாலதான் அண்ணன் மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன், நான் எல்லாம் சேர்ந்து தமிழ் முற்போக்கு கூட்டணியை அமைச்சிருக்கோம். இந்த கூட்டணிக்கு நீங்க உண்மையிலேயே ஒட்டுமொத்தமான மலையக மக்களை வாக்களிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு கட்டிருக்க 400 வீடும் அது 2 லட்சம் வீடாக 5 வருஷத்துல கட்டி கொடுப்பேன் நான் வந்து. அதனால நீங்க முதல்ல எங்களை நம்புங்க. நீங்க இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க லயத்தை உடைக்கணும், லயத்தை உடைக்கணும். யாராவது அந்த லயத்தை உடைக்கிற மாதிரி செய்ய இன்னொரு லயம் தான் கட்டி கொடுத்தாங்க. உங்களுக்கு மாடி வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனா நான் கட்டின வீட ஒருக்கா பாருங்க. நீங்க 10ஆம் தேதி மக்கள் கையளிக்க போறேன். அந்த 10ஆம் தேதிக்கு பிறகு அந்த வீடை பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க நான் லயம் கட்டியிருக்கேன்னா இல்லாட்டி மலைய மக்கள் எதிர்பார்த்த தனி வீடு திட்டம் சொல்லி. அதனால நீங்க யானை சின்னத்துல வாக்களிச்சு 3 பேரும் கட்டாயம் வாக்களிச்சுங்க. என்ன கேட்டா இந்த 3 பேரும் பாராளுமன்றத்துக்கு போனா தான் நம்ம வந்து பேரம்ப சக்தியை எடுக்கலாம். இல்ல தனித்தனியா வந்து ஒண்ணு செய்ய முடியாது. அதனால இப்ப தனித்தனியா வராங்க, வந்து எனக்கு போடாத, இவருக்கு போடு, இவருக்கு போடு, ராதாவுக்கு போடு, இப்படிலாம் போய் சொல்லுவாங்க. நம்பாதீங்க, அவங்களாம் தோக்க போறவங்க, நம்ம வெத்துறவங்க. என்ன கேட்டா தொள்ளாயிரத்து சொல்லி ஒரு ஓட்டர் பேங்க் இருக்கு, மலைய மக்களுக்கு ஓட்டு பேங்க் இருக்கு. ரெண்டும் சேர்ந்தாவே கிட்டத்தட்ட 60-65,000 ஓட்டு இருக்கு. அப்ப நம்ம 65,000 மேல போக போறோம் மூணு காலம். தயவு செய்து அதனால தொடர்ந்து நம்ம பாரிய பிரச்சனைகள் இருக்கு. ரோட்டு பிரச்சனை இருக்கு, தண்ணி பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, காணி பிரச்சனை, நம்ம இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருக்கு. இன்னைக்கு பிரதமர் சொல்லியிருக்காரு 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தர சொல்லி. நாங்க 100 மாவட்டத்துக்கு 50,000 பேர் கேட்டிருக்கேன் நான். அதே தான் உங்களுக்கு தெரியும் சம்பள பிரச்சனை. சம்பள பிரச்சனை வாய் திறந்தாவே சொல்றாங்க அம்மா மாறு எங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்காது எங்களுக்கு தெரியும். ஆனா நான் அன்னைக்கே சொன்னேன், இன்னைக்கு சம்பள இன்னைக்கு காட்டி கொடுக்கல, 2091 காட்டி கொடுத்துட்டு வராங்க கூட்டமைப்பு மூலமாக. நான் இந்த கோசுலோபங்களையும் சொன்னேன், கவனமா இருங்க, உங்களை ஏமாத்த போறாங்க. நீங்க 10ஆம் இந்த 10ஆம் தான் உங்களுக்கு தெரியும் வருத்தம். 10ஆம் தேதி சம்பளத்தை எடுத்தவங்க தான் தெரியும் எவ்வளவு சம்பளம் குறைச்சிருக்குன்னு. அதனால நாங்க ஒரு நாளும் உங்களுக்கு காட்டி கொடுத்தது கிடையாது. ஒவ்வொரு போராட்டத்துக்கும் என்னை குண்டல் அடிச்சிருக்காங்க வந்து. ஒரு பொழுது உங்களோட இருக்கேன். நீங்க கேட்கலாம், அமைச்சரா இருக்கீங்க ஏன் சம்பளத்தை கொடுக்கலன்னு. உங்களுக்கு தெரியும், தொழிற்சங்கத்துல அவங்க சட்டம் ஒண்ணு எழுதியிருக்காங்க, தொழிற்சங்கத்தை 60% இருந்தா தான் பேச்சுவார்த்தை போறான்னு சொல்லி. அப்ப எங்களுக்கு 60% இல்லங்கிறாங்க.
அப்ப அதான் நீங்க 60 கொடுத்தீங்கன்னா நாங்க பேச்சுவார்த்தை போகலாம். அதனால உங்களுக்கு தெரியும், ஒரு நாளும் மலைய மக்களை காட்டி கொடுக்க மாட்டோம். மலைய மக்களுக்கான வேலை திட்டங்களை நாங்கள் சரிவேற செய்வோம். ஏன்னா எங்களுக்கு உங்களோட பிரச்சனை தெரியும். அதனால இன்றைக்கு அடுத்த வரும் 5 வருஷத்துல தனி வீடு திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துறதுக்கு நீங்க எங்க 3 பேருக்கு வாக்களிச்சு வெற்றி பெற செய்யுங்க. கட்டாயமாக அடுத்த மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு இந்த வீட்டு திட்டத்தை முழு மலையகத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை கூறிக்கொண்டு விடைபெற.
இந்த இலங்கையிலே வாழ்கின்ற இந்திய வம்சாவளி மக்களுடைய ஒட்டுமொத்தமான இதயம். இங்கே எத்தனை பேர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்கின்றார்களோ இவர்கள் மூலமாகத்தான் ரத்னபுரிக்கு வேலை செய்ய முடியும், பதுளைக்கு வேலை செய்ய முடியும், கண்டிக்கு வேலை செய்ய முடியும், கொழும்புக்கு வேலை செய்ய முடியும். இவ்வாறான வேலை செய்வதற்கு நூரலியாலிருந்து போகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் தான் காரணமா இருக்கிறாங்க. ஆகவே இந்த நுவரெலியா, அதான் நான் முதலே சொன்னேன், நுவரெலியா என்பது மலையக மக்கள் இதயமாக இருக்கின்றது. இதயத்துல அடிச்சா எல்லாமே அப்செட் ஆகிரும். அதை இதயத்தை வலுவூட்டுனா அது நல்லா வேலை செஞ்சு மற்றவங்களுக்கு உதவி செய்யும். அதன் அடிப்படையில தான் நாங்கள் எப்பவுமே நுவரெலியா மக்களுடைய ஒத்துழைப்பு, இந்த சமூகத்தினுடைய ஒத்துழைப்பு, அதாவது சமூகத்திற்கு தேவை என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூட முடியாது. நூரலியாவுக்கு ஒரு பல்கலைக்கழகம் வேண்டும் என்று நாங்கள் பல கோரிக்கைகளை பல நாள் விட்டிருந்தோம் நுவரெலியா பகுதிக்கு. இப்ப மலையகத்துக்கு ஒரு பல்கலைக்கழகம் வேணும்னா அது பேராதனை யூனிவர்சிட்டி மலையக பல்கலைக்கழகம் தான். அது கண்டியில இருக்குது. கண்டி வந்து மலையகம். ஆகவே மலையக பல்கலைக்கழகம் என்பது அது பேராதனை பல்கலைக்கழகத்தை சொல்லலாம். அது இன்னைக்கு இலங்கை தேசிய பல்கலைக்கழகத்தோட ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கின்றது. அதை விடுத்து எங்களுக்கு நுவரெலியா மாவட்டத்திலே ஒரு பல்கலைக்கழகம் வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். ஆனால் ஒரு பல்கலைக்கழகம் அமைப்பதனால் அதற்கு வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கிட்ட அனுப்பணும். அந்த அளவு ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் நம்மகிட்ட உருவாகல. நம்மளோட பல்கலைக்கழகத்துக்கு போக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு 5% ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம போகலாம் இந்த நாட்டுல. ஆனால் நமக்கு போறது 0.5% தான் பல்கலைக்கழகத்துக்கு போறாங்க. ஆனால் அதனால நாங்க இப்ப என்ன சொல்லிருக்கோம், அரசாங்கத்துல வற்புறுத்தி பல்கலைக்கழக கல்லூரி ஒரு கேம்பஸ் உண்டாக்குறதுக்கான வசதிகளை செஞ்சிருக்கிறோம். அதுக்கான அடித்தளம் இப்பொழுது இடப்பட்டிருக்கின்றது. குழப்பத்தன தோட்டம், குயின்ஸ்பெரி கீழே இருக்கின்ற குழப்பத்தன தோட்டத்துல இப்பொழுது முதலாவதாக 5 ஏக்கர் காணி கொடுத்திருக்கின்றார்கள். அதுல ஒரு கேம்பஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான வசதிகள் செய்யப்படும். அதுல மேலும் அந்த தோட்டமே இப்ப மூடியாச்சு. அந்த தோட்டத்துல எவ்வளவு காணி வேணாலும் எடுத்துக்க சொன்னாங்க. ஆனா நாங்க இப்ப முதல்ல 5 ஏக்கர் எடுத்துட்டு பிறகு 25 ஏக்கர் கேட்டிருக்கிறோம். அப்போ 3 வருஷத்துக்கு பிறகுதான் அங்க பல்கலைக்கழகம் உண்டாகும். இப்போதைக்கு பல்கலைக்கழக கேம்பஸ் ஒண்ணு, அதாவது கல்லூரி ஒண்ணு உண்டாக்கப்படும். புதிய அரசாங்கம் இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள், புதிய அரசாங்கத்தின் பிரதம மந்திரியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 50,000 வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கு 10 லட்சம் வேலை வாய்ப்புகளை இலங்கை முழுக்க ஏற்பாடு செய்வதாகவும் அதில் 50,000 பேர் நுவரெலியா மாவட்டத்துக்கு கொடுப்பதாக அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். ஆகவே இதையெல்லாம் மலையகத்தினுடைய ஒரு மாற்றமாக நாங்கள் நினைத்துக் கொள்ளணும்.
அது ராஜபக்ச ஆளலாம், மைத்திரிபால ஆளலாம், ரணில் விக்ரமசிங்க ஆளலாம். யார் ஆண்டாலும் இந்த மண்ணிலே எங்களுக்கான உரிமையை, எங்களுக்கான இயல்பு வாழ்க்கையை, எங்களுடைய நிலங்களை விடுவித்து எங்கள் மக்களுக்கான வாழ்வாதார மேம்பாடுகளை ஏற்படுத்தி அவர்கள் சுதந்திரமாக யாருடைய நெருக்கீடுகளும் இன்றி இந்த மண்ணிலே தங்களை தாங்கள் ஆளுகின்ற உரிமையை எப்பொழுது சிங்கள கட்சிகள் தருவதற்கு தயாராக இருக்கின்றனவோ அப்பொழுதுதான் இந்த நாட்டிலே ஒரு இயல்பு நிலையும் ஒரு சுமூகமான வாழ்வும் ஏற்படும். நாங்கள் இயல்பாகவே ஒரு நாடாக நாங்கள் 1505ஆம் ஆண்டு வரை தனியான ஒரு நாடாக நாங்கள் வாழ்ந்தவர்கள். எங்களுடைய நிர்வாகத்தை, எங்களுடைய இயல்பு வாழ்க்கையை எங்களுக்கே உரித்தான இறமையின் அடிப்படையில் வடக்கிலும் கிழக்கிலும் நாங்கள் அந்த இறமையோடு வாழ்ந்த ஒரு இனம். ஆனால் பின்பாடு இந்த நாடுகளை கைப்பற்றிக் கொண்ட, காலனித்துவம் செய்து கொண்ட பிரித்தானியர்கள் உட்பட்ட வெளிநாட்டவர்களால் நாங்கள் அவர்களால் கையகப்படுத்தப்பட்ட நிலையில் எங்களுடைய நிலங்களை தங்களுடைய நிர்வாக இலகுபடுத்தல்களுக்காக சிங்களத்தோடு அவர்கள் இணைத்துக் கொண்டார்கள். அதனால்தான் நாங்கள் சிங்களத்தோடு இணைக்கப்பட்டதால் தொடர்ந்தும் சிங்களவர்கள் நிற்கிறார்கள். இவர்கள் ஏதோ தங்களுடைய தேசத்தை பிடித்தவர்களாக, நாங்கள் எங்கள் தேசத்திலிருந்து பேசுகிற பொழுதும் தங்களுடைய நாட்டை நாங்கள் பிடித்து விட்டதாக அவர்கள் கருதுகிறார்கள். நயினாதீவிலே இருக்கிற புத்தபிக்கு சொல்லுகிறார், இங்கே சுற்றுலா வருகிற சிங்கள பயணிகளை எல்லாம் தமிழர்கள் தாக்குகிறார்கள் என்று. எங்கேயாவது ஒரு இடத்தில் நீங்கள் யாராவது ஒரு தமிழர் இங்கே வந்த ஒரு சுற்றுலா பயணிகளை தாக்கியதாக வரலாறு இல்லை. ஆனால் நயினாதீவுக்கு செல்லுகின்ற, ஆலயத்துக்கு செல்லுகின்ற ஒவ்வொரு வள்ளங்களும் நேரடியாக அந்த புத்த பிக்குவனுடைய விகாரையினுடைய வாசலுக்கு சென்றுதான் பின்னர் நாகபூஷணி அம்மனுடைய வாசலுக்கு செல்ல வேண்டும் என்கிற நிர்பந்தம் இப்பொழுதும் இருக்கிறது. ஒரு விகாரைக்காக, ஒரு புத்த பிக்குவுக்காக ஒரு சிங்கள குடும்பம் கூட நயினாதீவில் இல்லாத நிலையில் இவ்வளவான ஒரு கண்டிப்பான கடுமையான ஓர்டர் இருக்கிறது. ஆனால் அதே பிக்கு குருநாகலில் நடந்த கூட்டத்தில், அனுராதபுரத்தில் நடந்த கூட்டத்தில் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு வழங்குவதற்காக இவ்வாறான ஒரு பெரிய துவேஷத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது எங்களுடைய இனத்தை பொறுத்தவரை இப்பொழுதும் ஒரு இன துவேஷத்தின் அடிப்படையில் இனவாதத்தை தூண்டிவிட்டு அதிலே ஒரு அரசியல் செய்வதற்கு சிங்கள பௌத்த பிக்குகளும் அல்லது சிங்கள தலைவர்களும் முயற்சி எடுக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு நல்ல முன்னுதாரணம். ஆகவே நாங்கள் இந்த உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தமிழர்கள் என்ன செய்கிறார்கள்? நாங்கள் எங்களுடைய நூலகத்தை கொளுத்தியவர்களை, எங்களுடைய இடங்களிலே மக்களை கொலை செய்தவர்களை, குமுதினி படகிலே 36 தமிழர்களை வெட்டி படுகொலை செய்தவர்களை, 3 வயது குழந்தையை கூட பைனட் கத்தியால் கொன்றவர்களை, 2009 வரை முள்ளிவாய்க்கால் வரை 1,40,000க்கும் மேற்பட்ட மக்களை கொன்றொழித்தவர்களை நாங்கள் அவர்களுக்கு வாக்களிக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். எங்களில் சிலர் அதனை நியாயப்படுத்துகிறார்கள். நாங்கள் ஒரு பலமாக, நாங்கள் ஒரு சக்தியாக இருக்கலாமா? ஏன் எங்களிடம் அந்த சக்தி இருக்கக்கூடாது? இசைப்பிரியாவுக்கு நடந்த அநியாயமான முடிவுகளை எங்களில் எத்தனை பேர் நாங்கள் சிந்திக்க தயாராக இருக்கிறோம்? இன்றும் எங்கள் கண்களுக்கு முன்னால் இறந்து போன எங்கள் உறவுகள், எங்கள் உயிர்களுக்கான அந்த வணக்கங்களை கூட செய்ய முடியாத, அந்த நிலங்களை பார்க்க முடியாத நாங்கள் இன்றும் ஒரு சிங்கள கட்சிகளுக்கு பின்னால் நாங்கள் வாக்களிப்போமானால் எங்களுடைய வாழ்வை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஆகவேதான் இது எங்களுக்கு முன்னால் இருக்கிற ஒரு பெரிய சோதனை களம்.
தெற்கிலே எனக்கு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சாட்டிக்கொண்டு தெற்கிலுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களும் அவரை சார்ந்த அவரோடு சேர்ந்து கூடியுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களும் தெற்கிலே இனவாதத்தை தூண்டுகின்றார்கள். நாங்கள் அதாவது நான் யாழ் மாவட்டத்திலே தமிழீழம் என்ற போர்வையின் கீழ் எனது புகைப்படத்தை தமிழீழம் என்ற போர்வையின் கீழ் அதற்குள் நான் புகைப்படத்தை போட்டு போஸ்டர் அடித்ததாக எனக்கும் எனது கட்சிக்கும் ஒரு அபாண்டமான அவதூறை ஒன்றை தெற்கிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களும் அவர்களை சார்ந்து நிற்கின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு இனவாதத்தை தூண்டுகின்றார்கள். இவர்கள் இதை இனவாதத்தை தூண்டி எனது கட்சி தலைவரும் இன்றைய கௌரவ பிரதமருமாகிய ரணில் விக்ரமசிங்கே அவர்களை தோற்கடிப்பதற்காக கனவிலும் நினைக்காத ஒன்று அவர் தனது 120க்கும் மேற்பட்ட ஆசனங்களை கைப்பற்றி அடுத்த ஆட்சியை அவர் அமைப்பார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்த மாதம் 1ஆம் தேதி ஆட்சி அமைக்கப்படும். இவர்கள் கூறுகின்ற இந்த குற்றச்சாட்டை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன். எங்களுக்கு எந்த விதமான அந்த ஐடியாக்களும் இல்லை. ஆனால் இப்படி ஒன்றினை நடக்குவதற்கு எங்களுடைய இந்த ஆட்சியிலே நாங்கள் இப்படி ஒன்றை தூண்டுவதற்கு முன்வரவும் இல்லை. ஆனால் எங்களுடைய வாக்கு வங்கிகள் அதிகரிப்பதை பொறுக்க முடியாத அந்த பெரும்பான்மை இனத்தவர்கள் இன்று தெற்கிலும் வடக்கிலும் இப்படி ஒரு ரெண்டு முகத்தை காட்டி எங்களுடைய அரசியலில் பின்வாங்குவதற்காக முன்வருகின்றார்கள்.